வாங்க பேசலாம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. மறக்காமல் நம்ம சேனல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ நம்ம மறக்காம எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். ஸோ எல்லாம் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்டீங்களா? என் அன்புக்குரிய என் அருமை உறவுகளை, என் அருமை தங்கங்களை, சொக்க தங்கங்களை, இந்த பணியில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களா? உறங்கி கொண்டு இருக்கிறீர்களா? உறங்குங்கள். என் அன்பு உறவே, என் தமிழே, என் அழகே, என் தாய் தமிழே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. மறக்காமல் நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஹாய் ஹாய், அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஹாய் ஹாய், உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. மறக்காமல் நம்ம சேனல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல் லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி. என் அன்பு உறவே, யார் இந்த முதல் நேயர்? என் அன்பு தங்கமே, சொக்க தங்கமே, வாங்க. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. என்னோட சாட் பண்ணுங்க என் அன்பு உறவுகளை. அனைவருக்கும் எனது பணிவான எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஏன்னா ஆல்ரெடி பனி கொஞ்சம் ஓவராக இருக்குது, குல்லா போட்டுட்டு தான் படுத்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் பனி ரொம்ப அதிகமாகவே இருக்குது, குளிருது.
வெளில போக முடியலங்க, அப்படி குளிருது. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம் அஸ்வின் சார், வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டெல்லாம் நல்லா இருக்காங்களா? என் அன்பு உறவே வாங்க. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் லைவ்ல இருக்கேன். ஸோ பொதுவாகவே பனி ஓவர் பனி, அதனால தான் ஸோ லைவை இப்போ கொஞ்சம் போட முடியாமல் போயிட்டு இடையில சீக்கிரம் சீக்கிரம் படுத்துட வேண்டியதாக இருக்குது. ஓவர் குளிருங்க, தாங்கவும் முடியல போங்க. குளிர்னா அவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Okay okay. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பான உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? வாழ்க்கையே அலை போல. நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆ சாப்பிட்டோம் சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் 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 சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா சார்? என்ன சார் கால் ஐஎம் தெரியல, பண்ணதில்லை பண்ணுறதில்ல. கண்டிப்பாக பண்ணுறேன் சார், பண்ணுறேன் சார். கொஞ்சம் அது வேலையாக போயிட்டு தப்பாக நினைக்க வேணாம். கொஞ்சம் வேலையாக போயிட்டு சார், வேறு ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் வேலை சார், கொஞ்சம் அப்படியே வேலையாக போயிட்டு இருந்தா பொங்கல் டைமாக இருக்குல்ல. Okay sir, okay sir, good night, good night, good night. அதனால தான் எனக்கு கிளைமேட் பனி ஓவராக இருக்குது சார். பனினா ஓவர் பனி சார், விஷப்பனியாக இருக்குது. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு. மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் அன்பான உறவுகளை. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள், இனிய இரவு வணக்கம். நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் என் அன்பு உறவுகளே. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ், வில்லேஜ் ஹீரோ ஐநூற்றி பதினாறு.